அன்பர்களே, இன்று மேல் சேவூர் ஸ்ரீ ரிஷபபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் செஞ்சி திண்டிவனம் சாலையில் வல்லம் கூட்டு ரோடிலிருந்து கொங்கரப்பட்டு அருகில் உள்ள மேலச்சேவூரில் அமைந்துள்ளது. இந்த ஊருக்கு ரிஷபபுரி என்று பெயர். இங்கு ஈசன் ரிஷப உரு கொண்ட நந்தி தேவரால் வெளிப்படுத்தப்பட்ட மூர்த்தி. எனவே அவர் ரிஷபபுரீஸ்வரர் எனப்படுகிறார். இவரை ஒரு முறை வழிபட்டால் ஆயிரத்தெட்டு சிவாலய தரிசனம் செய்த பலன் மற்றும் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலனும் கிடைக்கும். சிவ தரிசனம் செய்திட கைலை சென்ற துர்வாசரை சிவகணங்களும் சண்டிகேஸ்வரரும் தடுத்தனர். இதனால் கோபமடைந்த துர்வாசர் சண்டிகேஸ்வரரும் இருபத்தி நாலு சிவகணங்களும் பூமியில் பிறக்குமாறு சபித்தார். நந்திதேவர் ரிஷபமாகவும் சண்டிகேஸ்வரர் கமலமுனியாகவும் அவதரித்தார். தக்க தருணத்தில் பிரதோஷ வேளையில் புன்னை வனத்தில் நாவல் மரத்தடியில் இருந்த புற்று ஒன்றில் ஈசன் லிங்க வடிவில் தோன்றினார். புற்றின் இருபத்தி நான்கு கண்களிலிருந்து சிவகணங்கள் மானுட ரூபம் கொண்டு வணிகர் குல தோன்றல்களாக பிறந்தனர். அம்பிகை குல சம்பர்தனி என்ன பெயரோடு எட்டு வயது சிறுமியாக அவதரித்தாள். இவர்களை கமல முனிவர் தமது குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டார். ரிஷபமாக தோன்றிய நந்திதேவர் தன் கொம்பினால் புற்றை இடித்து தள்ளிட உள்ளே இருந்த லிங்க திருமேனி வெளிப்பட்டது. அனைவரும் சிவனை தொழுது சாபம் தீர்ந்தனர். இருபத்தி நான்கு சகோதரர்களோடு குல சம்பவர்தினி வாழ்ந்தாள். சிவனே தனக்கு மணமகனாக வரவேண்டும் என அவள் தவம் புரிந்தாள். அவள் தவத்தை மெச்சிய ஈசன் கமல முனிவரின் ஆசிரமத்தில் காட்சியளித்து தேவியை கரம் பிடித்து திருக்கல்யாணம் செய்து கொண்டார். ரிஷபபுரி திருக்கல்யாண தலமாகியது. வணிகர் இளைஞனை காப்பாற்ற ஈசனே இளைஞனாக வந்து கொதிக்கும் எண்ணெயில் கைவிட்டு மன்னனுக்கு ஈசன் ரிஷபாரூடராக காட்சி தந்த தலம். இந்த தலம் சுந்தரர் தேவார வைப்புத்தலமாக உள்ளது. இந்த தல முருகன் மீது அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியுள்ளார். வீரமலை சுவாமிகள் அம்பாள் மீது பதினோரு பாடல்களை இயற்றி போற்றியுள்ளார். மேற்கு நோக்கிய ராஜகோபுரம் நான்கு புறமும் திருமதில்கள் கொண்டது. சாரங்கபாணி ஆற்றின் கரையில் அமைந்த ஆலயம். இரண்டு பெரிய சுற்றுகள் உள்ளன. உள்ளே தென்மேற்கே விநாயகர் சன்னதி உள்ளது. வடக்கு பிரகாரத்தில் பிரம்மாண்ட வில்வ மரம் உள்ளது. ரிஷபபுரீஸ்வரர் கிழக்கு நோக்கி சன்னதி கொண்டுள்ளார். நந்தி தனது கொம்பால் புற்றை முட்டிய போது பட்ட தழும்புகள் லிங்கத்தின் மீது உள்ளன. இவரை வணங்கினால் நம் பாபங்கள் அகலும். இவரை பிரதோஷ காலத்தில் வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். வடக்கு பிரகாரத்தில் தெற்கு நோக்கி அம்பாள் குலசம்வர்தினி மங்களாம்பிகை சன்னதி உள்ளது. நின்ற கோலத்தில் காட்சி தரும் இவளை வணங்கினால் நாம் நினைத்தவை கைகூடும். கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் முதலாம் பராந்தக சோழன் இந்த ஆலயத்தை நிர்மாணித்தார். ஸ்தல விருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் சங்கராபரணி நதி. பங்குனி மாத பெருந்திருவிழா, ஆடி மாதம் மூன்று நாள் விழா, ஆடி கிருத்திகை, சிவராத்திரி, திருவாதிரை போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. இங்கு திருக்கல்யாணம் செய்து வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடும். இங்கு பிரதோஷம், விநாயகர் சதுர்த்தி போன்றவை சிறப்பாக நடைபெறுகிறது. வல் வினைகளை போக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் அளித்திடும் மேல் சேவூர் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ ரிஷபபுரீஸ்வரரை வணங்கி நாம் உய்வோமாக. ஓம் நம சிவாய.